அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மாத்திரைன்னா என்ன மாத்திரம்?
மாத்திரை ஆரோக்கியத்துக்கு போடுற ஒரு
இந்த மாத்திரை இல்லை, அந்த மாத்திரைன்னா எண்ணிக்கைன்னு அர்த்தம் இல்லையா? ரோசகம் கும்பகம் பூரகம்னு பேர் அதுக்கு. அப்போ ரோசகம் கும்பகம் பூரகம் அப்படின்னா, பூரகம் அப்படின்னா பதின ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு பதினாறு என்ற வரைக்கும் மூச்சு முள்ள உள்ள வலிக்கணும். வலிச்ச மூச்சு எவ்வளோ வலிச்ச?
பதினாறு.
எட்டு, ஆஹா பதினாறு, பதினாறு என்ற வரைக்கும் வலிக்கணும். இந்த பதினாறை நான் எட்டு பாகமாக்கணும். அறுபத்தி நாலு ஆகிற வரைக்கும் அதை நிறுத்தி வைக்கணும். பதினாறு வலிச்ச அறுபத்தி நாலு நிறுத்தின முப்பத்தி ரெண்டு ஆகிற வரைக்கும் முள்ள விடணும். அதே முப்பத்தி ரெண்டு என்ற வரைக்கும் அந்த மூச்சை விட்டுனுக்கணும். அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அப்போது வலிச்சது பூரகம், நிறுத்தினது கும்பகம், விட்டது ரோசகம். அப்போ பதினாறு வலிக்கணும், அறுபத்தி நாலு நிறுத்தணும், முப்பத்தி ரெண்டு விடணும். இது நாளடைவில் என்ன ஆகிடும்னா மடம் மாறி போயிடும் மூச்சு. மடம் மாறி போகும்போது முன்பக்கம் ஓடி இந்த மூச்சு உனக்கு பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சிடும். பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சுன்னா உலக நாட்டங்கள் உன் மனசுலேருந்து குறைஞ்சிடும், தெய்வ நாட்டங்கள் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்காக அது செய்யும். ஆனால் அதை எடுத்த உடனே அப்படி செய்தால் பேதி ஆகி சாவான். எடுத்த உடனே அப்படி செய்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கணும். அதை
ஏன் நான் ஒழுங்கான வண்டி வண்டி ஓட்டுற மாதிரி நல்ல ஒழுங்கான ரூல்ஸோட ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கேன் சாமி. எதிரில் ஒருத்தவன் குடிச்சிட்டு வராங்க, வந்து இடிச்சிட்டு போயிடுறாங்க, இடிச்சிடுவாங்க, அவங்க வந்து சில்மிஷம் பண்ணுவாங்க, இவ்வளோ பிரச்சனை நமக்கு கொடுக்குறாங்க.
இடிச்சிடுவான், என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம்
அப்போ நம்ம மட்டும் ஏன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சாமி.
ஆமாம் வரணும்.
இப்போ நம்ம இந்த நிர்பயா கேஸுங்கள் வருது.
அப்புறம் உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லையா? அவன் ப ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல, அவன் குடிக்காரன். ஆனால் நீ ரூல்ஸ் ஒருத்தன் பண்ண அவன் இடிக்கிறான், இது பண்ணுறான், நீயும் குடிக்காரனா மாறி போடு, அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும். நீ உண்மையான நல்ல பொம்பளை அந்த அதுக்கு தான் சொன்னான், துஷ்டனை கண்ட தூரம் போயிட்டுன்னா. அவன் குடிகாரன் தான், குடிச்சிட்டு இடிச்சிட்டான் தான். அந்த நாய் எப்படின்னா போய் நம்ம ஒதுங்கி போயிடணும். நல்ல ஒன்று கிடையாது அது. அவனுக்கு சரிசமமாக நிற்கக்கூடாது. நின்னா நீ அவனாயிடுவ.
அதனால் உன்னை மாற்றிக்கோ, அவனை மாற்றணும்னு நினைக்காத, மாற மாட்டான் அவன்.
இந்த சிவபெருமான் பார்த்தோன்னா காளை வாகனம் வச்சுக்கிறாப்புல, சிவபெருமான் பார்த்தா காளை வாகனம் வச்சுக்கிறாப்புல, அம்பாள் வந்து சிங்க வாகனம் வச்சுக்கிறாங்க, முருகன் மயில் வாகனம் வச்சுக்கிறாரு, விநாயகர் எலி வாகனம் வச்சுக்கிறாரு, ஐயப்பன் புலி வாகனம் வச்சுக்கிறாங்க.
ம் ஆ
எல்லா சாமியும் ஒரு ஒரு வாகனத்தை வச்சுக்கிறாங்க. ஆனால் மனுஷனை மட்டும் எந்த சாமி வாகனமாக வச்சுக்கிறது? ஏன் மனுஷனை பார்த்தா பயமா சாமிக்கு?
எல்லாமே மனுஷன்தான் சாமி.
ஆ
அங்கே இருக்கிறது எல்லாம் எதுனா இந்த உருவம் தான். சிவபெருமானு நம்மளை மாடாக்கி வச்சிருக்காரு. மாட்டுக்கும் மனுஷனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ஆமாம்,
அந்த மாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் இந்த மனுஷனோட உடம்புலையும் இருக்குது. அதனால தான் பசுமாடு போச்சுன்னா பசுமாடு போச்சுன்னா ஏன் வேற எங்கன்னா போய் தொட்டு கும்பிட வேண்டியது தானே? நேராக போய் அது வால் பகுதியில் ஏன் தொடணும்? ஏன் தொடணும்? எங்கேயும் இல்லாத ஒன்று அங்கே என்ன இருக்குதாங்க? லட்சுமி உக்காந்துக்கிறாங்களா? பார்த்துக்க சாமி. ஆனால் அவன் தான் கும்பிட்டு போட்டு வாழை பூச்சி முறுக்குவான். யாரை பூச்சி முறுக்குறான்? லட்சுமி முறுக்குறான். அப்படி இல்லை சாமி விஷயம். இந்த அதே பொருள் தான் இங்கே இருக்குது, புரியுதுங்களா?
புரியுது.
அங்கே என்ன இருக்குது? அதனால தான் பிரதோஷ காலத்தில் நன் இறைவனை எப்படி பார்க்கணும், சிவபெருமானை சிவலிங்கத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா, சிவனுக்கு முன்னாடி நந்தி வச்சுருக்காங்க. அந்த நந்திக்கு ரெண்டு கொம்பு இருக்கும். அந்த ரெண்டு கொம்புக்கு இடையில தான் நம்ம பார்க்கணும், இறைவனை தரிசனம் பண்ணணும்.
ஆமாம்
புரியுதுங்களா? ஆனால் நாம் போகிறவங்க அப்படி யாருன்னா பார்க்குறோம்னா இல்லை, நேராக பார்த்துடுறோம். அதுக்கான அர்த்தமே அது கிடையாது. அப்போ அந்த ரெண்டு கொம்புன்னா என்னது? அதுக்கு நடுவில் ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா, அந்த ரெண்டு கொம்புன்றது சூரியகலையும் இடைகலைன்றது தான் ரெண்டு கொம்பு. அப்போ ரெண்டு கொம்புக்கு நடுவில் ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா, இது ரெண்டும் ஓடுற வரைக்கும் உலகத்தோட மனுஷன் வாழ்ந்துன்னு இருப்பான். உலகத்தோடு வாரவனுக்கு இறை காட்சி கிடைக்காது. இந்த காற்றை இடைகளை பிங்களையாக ஓடுற காற்றை சுழுமுனையில் ஏற்ற தெரிஞ்ச ஒருத்தனால் மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய இடம் எதுனா இந்த சுழுமுனை. ஏன்னா நானும் அங்கே தான் இருக்கிறேன், அவனும் அங்கே தான் இருக்கிறான். சரிங்களா? இப்போ எல்லாரும் கண்ணை திறந்துன்னுக்குறோம், எல்லாருக்கும் உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது, தூங்கலை. அப்போ இப்போ நம்ம உயிர் எங்கே இருக்குதுன்னா இதே பூர்வமத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இதுதான் சுழுமுனை. இந்த ரெண்டு மூக்கோடு போச்சுன்னா இறைவனை பார்க்க முடியாது. இந்த ரெண்டுத்தையும் தள்ளிடுப்பா. இடைகளை பிங்களையாக ஓடக்கூடிய இந்த மூச்சை சுழுமுனை வழியாக ஏற்றி பார்த்தோன்னா அப்போ தான் இறைவன் தெரிவான்றதுக்கு அடையாளம் தான் அது. அப்போது சிவபெருமான் நம்மளை மாடாக்கி வச்சிருக்காரு, ஐயப்பன் நம்மளை புலியாக்கி வச்சிருக்காரு.
ஆமாம்,
ஏன்னா சிவபெருமான் ஊர் உள்ள இருக்கிறாரு, அவர் காட்டில் இருக்கிறாரு.
புரியுது.
புரியுதுங்களா? அப்போது இந்த குணம் எல்லாம் எல்லா வடிவமும் முருகன் மயிலாக வச்சுக்கிறது அதுதான், அம்பாள் காளியாகிறது பாம்பாக்கி வச்சுக்கிறது அதுதான். எல்லாத்தோட வடிவம் இந்த ஆன்மாவோட வடிவம் தான் சாமி.
சரி
ஏன்னா இது எதை வேணால் எடுக்க முடியும், அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
சரி, ஓகே.
சரிங்களா? அதை உணர்த்துறாங்க.
ஆமாம்
ஒரு ஒரு அம்பாளுக்கு மேலேயும் பாம்பு இருக்கும். பாம்பு மேலே இருந்தால் அது சக்தியோட வடிவம். அதே தலை இல்லாமல் கீழே இருந்தால் அதெல்லாம் சிறு தெய்வம். முழு வடிவத்தோட மேல்நிலையில் இருந்தால் அது சக்தியோட வடிவம். அந்த சக்திக்கு அந்த சக்தியை தான் நம்ம மேலே கொண்டு போகிறோம். மேலே போனால் இங்கே தூங்கின்னு இருந்த பாம்பு அம்பாலில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இது ஆயிடும். புரியுதுனா? அதுக்கு பேர் சகசிராரம். அது எங்கே இருக்குன்னா தலைக்கு மேலே தான் இருக்கும், இந்த உடம்புக்குள்ளே இல்லை. ஆறு ஆதாரம்னு சொல்கிறாங்க, ஆனால் உடம்புக்குள்ளே இருக்குதான்னா இல்லை, ஒரு பொருள் மட்டும் மேலே இருக்குது. அதை குறிக்கிறதுக்காக தான் எல்லா தலைமையிலையும் அந்த பாம்போட கோலத்தை வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுதான் மேலே போகும். புரியுதா சாமி? அப்போ இந்த வடிவம் எல்லாம் இந்த மனுஷனோட அடையாளத்தை குறிக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை சாமி.
சரி சரி சார். அப்புறம் இப்போ சொல்ல ஐயா சொல்லுவார், நிறைய மகான்களும் சொல்கிறாங்க, ஒரு பெத்த தாய்க்கு யாரும் துரோகம் பண்ணக்கூடாது, வயசான காலத்தை ஆசிரமத்தில் விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
வயசான நேரத்தில் அப்பாவும் பத்திரமா பார்த்துன்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தை ஒரு தாய் தகப்பன் பிறக்கெல்லாம் அவங்களுக்கு பேர் மலடுன்னு பேர்.
ஆமாம்.
அப்படியாப்பட்ட பேரை காப்பாற்றி தரத்தே அந்த குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்களை இட்டு போயிட்டு ஒரு ஆதரவற்ற ஆசிரமத்தில் போட்டுறாங்க. அந்த குழந்தைங்க செய்த கர்மாவா இல்லை இவங்க செய்கிற பாவ புண்ணியமா இந்த அப்பா அம்மா செய்கிறது? இது உங்களுடைய கருத்து நான் சொல்கிறேங்க.
நம்ம போன மாதம் கூட ஒரு விஷயம் சொன்னோம் சாமி.
ஆமாம்
குழந்தைகள் அனாதை ஆகுது. ஒரு அம்மா கருவாகிறாங்க, கரு வாங்கி கஷ்டப்பட்டு அதுக்காக தாங்கி அனாதையாக தூக்கி போடுற அளவுக்கு கொடூரமாகறாங்க.
ஆமாம்
காரணம் என்ன? அந்த மாதிரிலாம் இருக்க முடியுமா?
ஆமாம், இருக்க முடியாது.
இருக்க முடியாது. ஆனால் இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. யாருக்கு வருது? எல்லாருக்குமா வருது?
இல்லை.
இல்லை, யாரோ சிலருக்கு நடக்குது.
ஆமாம்,
ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த பிறவியில் அம்மா அப்பாவை யாரெல்லாம் தவிக்க விடுறாங்களோ அதே அம்மா அப்பா மாதிரி எப்படி தவிச்சாங்களோ அதே மாதிரி இவங்க அனாதையாக மாறுவாங்க. அப்போ இங்கே அனாதையாக போகக்கூடிய குழந்தைங்கள்லாம் யாராக இருக்கும் அப்படின்னா, போன ஜென்மத்தில் தான் பெற்றவங்கள அனாதையாக ஆக்கி விட்ருவாங்க.
கண்டிப்பாக.
தான் சுயநலத்துக்காக, தான் மனைவி சொல் கேட்டு தன்னால் காப்பாற்ற முடியாதுன்னு யாரெல்லாம் அம்மா அப்பாவை அனாதையாக விடுறாங்களோ அவங்க மறுபிறப்பு எடுத்து இவ அதே பெற்றவங்களால் இவங்க அனாதையாக தெரியக்கூடிய சூழ்நிலை வரும்.
ஆமாம், ஓகே,
கர்மா அப்படியே ரிவெஞ்ச் ஆகும் சாமி, பழிக்கு பழி வாங்கும்.
புரியுது புரியுது. ஆமாம்
ஏன்னா இவங்க யாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் விதைக்கிறதெல்லாம் நமக்கு வருதுன்னே தெரியறதில்லை.
ஆமாம்,
யாருமே வந்து அனாதை ஆக வாய்ப்பே இல்லை சாமி. ஒரு பெத்தவ மனசு கல் மனசு எப்போ ஆகும் அப்படின்னா, இவன் செஞ்ச கர்மாவால் அவன் மனசு கல் மனசு ஆகும்.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்களா? அப்போ காரணம் யார்? பெற்றவங்க இல்லை, இவன் செஞ்சது.
ஆமாம், புரியுது.
புரியுதுங்களா? அப்போது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளை பெற்றவங்க அவங்கள காப்பாற்ற வேண்டியது ஒரு ஒரு பிள்ளையோட கடமை. நான் பிச்சை எடுத்து வந்தால் அவங்கள காப்பாற்றி ஆகணும், இது எனக்கு விதிக்கப்பட்ட தர்மம். நீ ஊருக்கு செய்கிற, உலகத்துக்கு செய்கிற, நான் அப்படிங்க இப்படிங்கன்றதெல்லாம் பெருமையே கிடையாது.
ஆமாம்
அவங்கவுங்க அப்பா அம்மாவை நீங்கள் காப்பாற்றுறீங்களா?
சரிங்களா? அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் அனாதை ஆக மாட்டீங்க.
சரி.
நீங்களும் நாளைக்கு அனாதை ஆகப்படுவீங்க. இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களால் நீங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன செஞ்சீங்களோ அது உங்கள் பிள்ளைகளால் நிறைவேற்றி இறைவன் கொடுப்பான். நீங்களாம் ஒரு நாள் அனாதை ஆவீங்க.
ஆமாம்
அப்போ நமக்கு அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை. ஒரு சில அம்மா அப்பா படுத்த படுக்கையாக கூட ஆயிடலாம், ஆனால் அவங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை.
ஆமாம்
இது இளமையில தெரியாது, இளமையில தெரியாது. ஆனால் முதுமை வரும்போது புரிஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு என்ன வரும்? அப்புறம் கண்ணில் தண்ணி தான் வரும். நான் செஞ்சதெல்லாம் எனக்கு நடக்குது, ஆனால் பாயம் வராது.
ஆமாம்
ஏன்னா செஞ்சது அவ்வளோ இருக்குது, பேச்சும் வராது. அதனால தான் சொல்லுவாங்க, சிலரோட மரணம்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். மோசம் போயிடுவாங்க, யூரின் போயிடுவாங்க.
ஆமாம்.
ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னா, இறைவன் வந்து அந்த மரணத்தோட கடைசி நொடியில் எமக்கு அனுப்புவானா.
சரி சரி.
எமக்குங்களை அனுப்பி அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிகிற மாதிரியே இருப்பாங்களாம். அவங்க எப்படி இருப்பாங்களா? ரொம்ப கொடூரமாக இருப்பாங்களாம். நமக்கு ரோட்டில் நடந்து போயினே இருக்கிறோம், திடீர்னு ஒரு வண்டி நம்மளை உரசுற மாதிரி போச்சுன்னா நமக்கு எப்படி பக்குன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு சூ சூழ்நிலை நமக்கு முன்னாடி ரெண்டு பல்லுங்க நல்லா வாடா அப்படி நிற்கிறான்னா நமக்கு எவ்வளோ பதப்பாக இருக்கும். அந்த பதப்பதப்பு அங்கே வரும். இவங்களுக்கு மட்டுமே தெரியும். அப்போது அந்த போராட்டத்தை அவங்களால தாங்கிக்க முடியாமல் மலம் ஜலம் தானாக வெளியேறும். நீங்கள் உணரலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்காவது அமைஞ்சால் அங்கே ஒரு போராட்டம் நடந்துருக்குது ரெண்டு பேருக்கும். யாருக்கு? வாசலில் நிற்கிறவனுக்கும் உள்ளே இருக்கிறவனுக்கும் போராட்டம் இருக்குது. அவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்போ நல்லா இருக்கிறவனுக்கு எப்படிப்பா போவோம் அப்படின்னா, தேவர்கள்லாம் இங்கே வருவாங்களாம். நீ தாண்டா கரெக்டாக வாழ்ந்த, நான் உன்னை எதுக்காக பூமிக்கு அனுப்பணுனோ அந்த வேலையை நீ கரெக்டாக செஞ்சேன்னு வேத மந்திரம்லாம் முழங்கி அவனை கூட்டு போவாங்களாம். அப்போ அவங்களுக்கு இந்த ஒம்பது வாசல் வழியாகவும் மலமோ சலமோ வெளியேறாது. புரியுதுங்களா? அதுக்கு தான் எல்லாரும் டார்ச் வச்சு பார்க்குறது, ஏதாவது வெளியே போதா அப்படின்னு பார்க்கறதுக்கு காரணமே அதுதான். அப்போ நம்ம பிறப்பு எப்படி வேணும் அப்படின்னா எப்படி வேணும்? வேத மந்திரம் முழங்க மரணமே ஆகணும், நான் முக்தி அடையலப்பா, சாவை தான் போகிறேன்னு முடிவாகி போச்சு. அந்த சாவு கூட ஒரு மரியாதை வேணும். நாளைக்கு நான் முன்னாடி போய் கை கட்டி நிற்க போகிறேன், ஏண்டா உன்னை அமைச்சரை நீ கரெக்டாக வாழ்ந்தியானா நீ என்ன சொன்னியோ அந்த மாதிரி நான் வாழ்ந்தேன் நான் தைரியமாக சொல்லணும். அங்கே போய் தலையை கவுந்து நிற்கக்கூடாது. ராமாயணத்தில் சண்டை வருது, யாருக்கு? ராமனுக்கும் ராவணனுக்கும். அவன் ஒரு வீரன், இது வரைக்கும் தோல்வின்றதே என்னன்னு தெரியாது. அப்படியாப்பட்டவனை ராமன் அடித்து சாவச்சிருந்தா கூட அவன் கலங்கி இருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு என்ன பண்ணுறான்? வாய்ப்பு கொடுக்குறான், இன்று போய் நாளை வா.
அதுக்கு போய் அவன் செத்து போய் சாவ வச்சிருக்கலாம். அப்போது அவனோட நிலையை ராவணன் சொல்கிறான், கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கணுண்டா அப்படின்றான். அது என்ன சாமி, அந்த கொடூரத்தை விவரிக்க வார்த்தையே இல்லையா? அவ்வளோ மோசமானவனா கடன்காரன்? மோசமானவன் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ ஞானம் இருந்தாலும் கடன்காரனுக்கு முன்னாடி கை கட்டி தான் நின்னாகணும். அவன் ஒன்றுமே தெரியாது, ஜீரோவாக கூட இருக்கலாம். ஆனால் அவன் பேசுவான் பாரு பேச்சு, வானத்தையும் பூமியும் வில்லா வளைக்கிற மாதிரி பேசுவான். ஆனால் அவன்கிட்ட இருந்து அந்த பணன்ற ஒன்று எடுத்துட்டேன்னு வச்சுக்க, அதை ஒரு எதுக்குமே உதவாத ஒரு குப்பை. பணம் ஒன்று காப்பாற்றுது, புரியுதுங்களா? அந்த நிலை கடன் பட்டார் நெஞ்சம் போல கலைஞனா இளைஞன் வந்த மாதிரி அப்படி ஒரு நிலை அவன் முன்னாடி நிற்கக்கூடாது. யார் முன்னாடி? எவன் படைச்சானோ அவன் முன்னாடி போய் நான் தலை கவுந்து நிற்கவே கூடாது. நான் போய் எப்பா நீ என்ன சொன்னே நான் செஞ்சிட்டேன்பா அப்படின்னு நான் நிற்கணும். நிற்போமா? ஆ, அது எப்படி திமிராகும்? அப்பன் சொன்ன வேலையை தானே செய்கிறேன். திமிரு கிடையாது சாமி. சொல்லாத வேலையை மேலே யோசனை பண்ணால் திமிரு. நான் போய் அங்கே போய் புக் ஏற்றணும் வந்தானா நீ லைப்ரரியை தூக்கின்னு வந்தேன்னு வச்சுக்க, என்ன அர்த்தம்? கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் வந்த நோக்கத்தை நிறைவேற்ற தான் இங்கே வந்திருக்கோம், புரியுதுங்களா? அவன்கிட்ட போய் நம்ம கை கட்டவே கூடாது. அவன் அப்போ நான் புள்ள, அந்த உரிமையோடு அவன் முன்னாடி நிற்கிறப்பா, நீ சொன்ன வேலையை முடிச்சிட்டம்பா அப்படின்னு போய் நிற்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழணும். அது எது காட்டி கொடுத்துரும்? எல்லாத்தையும் மறைச்சிடலாம். மரணத்தை போய் எங்கே மறைக்கிறது? அது காட்டிடுமே. நான் இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கை கரெக்டாக இருக்கிறேனா இல்லையான்றது இந்த நவதுவாரமும் காட்டி கொடுத்துரும், புரியுதுங்களா? இருக்கிற வரைக்கும் மறைக்கலாம், போனதுக்கப்புறம் ஊர் என்ன பண்ணா தெரிஞ்சுக்கும். அப்படி ஒரு நிலை நமக்கு வரவே கூடாது. போனாலும் சாவே வந்தாலும் அவனை மாதிரி சாவணும்னு சொல்லணும். மரணம் தான் முடிவானாலும் அவனை மாதிரி சாவணும்பான்னு சொல்லணும், புரியுதுங்களா? அந்த பாவனைக்கு நாம் வரணும். வந்தால் முக்தி.